மதுரை அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? மீனாட்சி அம்மன் கோயில், அழகர் கோயில், சித்திர திருவிழா, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, திருப்பரங்குன்றம் முருகன் கோயில், பாண்டியையா கோயில், கிடா விருந்து, கறி தோசை, பொரோட்டா, சால்னா, ஜீர்தண்டா, மதுரை மக்க, மதுரை மக்களோட பாசம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வரலாற்று ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மதுரை ஒரு பழமையான நகரம், பாண்டியர்களோட தலைநகரம். சிலப்பதிகாரம் மதுரையில் தான் நடக்குது. கண்ணகி கோவலன் மதுரைக்கு தான் வராங்க. இப்போது இப்போ இருக்கிற மாடர்ன் மதுரையில் கண்ணகி கோவலன் சார்ந்த அடையாளங்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத தேடி தான் நம்மளோட இந்த பயணம், இந்த வீடியோ இருக்க போகுது.
இப்போ கோவலன் கண்ணகி இருக்காங்களா சிலப்பதிகாரம், அவங்க சார்ந்த ஏதாவது பழைய அடையாளம் கோயில் ஏதாவது மதுரையில் இன்னும் இருக்கானே?
ஆமாம்,
யாரு?
சில
கோவலன் கண்ணகி சிலப்பதிகாரம் அவங்க சார்ந்த கண்
கண்ணகி சிலை வந்து செல்லத்தம்மன் கோயிலில் இருக்குது.
ஆமாம், செல்லத்தம்மன் கோயில் தான் மதுரையிலேயே.
செல்லத்தம்மன் கோயில் தான் கண்ணகி சிலை. மதுரையிலே அங்கே ஒன்று அங்கே தான் இருக்குது, கோயிலே இருக்குது.
கண்ணகி சிலை அங்கே தான் இருக்குது.
கோவலன் சார்ந்த அடையாளம் ஏதாவது
கோவலன் சார்ந்தா தெரியல, கோயிலுக்கு போனால் தான் தெரியும்.
அது உள்ளே போனால் அங்கே போனால் கோயிலுக்குள்ளே சரியாக போனதில்லை. அந்த சிலையே அங்கே தான் இருக்குது,
கண்ணகிக்கு மதுரையிலேயே மதுரை மாவட்டத்தில் ஒரு இடத்துல இருக்குது செல்லத்தம்மன் கோயில், சிம்மக்கல்ல.
செல்லத்தம்மன் கோயில் தான்.
அங்கே கண்ணகி சிலை இருக்கு.
ஆமாம்,
சரி, ஆனால் கோவலன் சார்ந்த அடையாளம் இருக்கா?
அது தெரியல, அது நீங்கள் சொல்லி தான் பேரே தெரியுது.
அது தெரியல, அந்த கோயில் சுற்றி அதுக்குள்ளே தான் தெரியல.
இப்போ சிலப்பதிகாரம் கோவலன் கண்ணகி இருக்காங்களே, அவங்க சார்ந்த அடையாளம் ஏதாவது இருக்கா?
இந்த பக்கத்தில் தான் இருக்குது அடக்க அடக்கம் பண்ண இடம்.
என்ன அடக்கம் பண்ண இடமா?
ஆமாம், அந்த பாலம் ஏறி ஏற ஏறுறோம்ல, இறக்கத்தில் ஏ ஏறினோடனே ஏறினோடனே அப்படியே ரைட் சைடு கோவலம். இது பேரே கோவலன் பொட்டல்.
ஆ ஆ சரி, அது இன்னும் இருக்கா அவங்க அடக்கம் பண்ண இடம்?
பழங்காலத்து அப்படியே இந்த பக்கம் இறங்குறது உள்ளே இருக்குல்ல.
ஆ, சமாதி இருக்கா அவரோட சமாதி?
சமாதி இருக்கான்றதில் நான் உள்ளே போக மாட்டேன், அவங்க சுடுகாடு அது. அதனால வந்து அந்த இடத்துல வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் கண்ணகி அடக்கம் பண்ண இடம். அதான்
யார் கோவலன் அடக்கம் பண்ண இடம்?
கோவலன் அடக்கம் அடக்கம் பண்ண இடம். அதான் கோவலன் பொட்டல், அதுக்கு பேர் கோவலன் பொட்டல் அந்த இடத்துக்கு பேர்.
அப்புறம் சிலப்பதிகாரம் கோவலன் கண்ணகி தெரியும்ல, அவங்க சார்ந்த அடையாளம் ஏதாவது இருக்கா?
இருக்குது. அதாவது இந்த கோவலன் பொட்டல்னே அதுக்கு பேர். இந்த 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 ரோட்டுக்கு இப்போ நிற்கிற இடத்துல இருந்து ஒரு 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 அரை கிலோமீட்டர் இருக்கும். இது இது எதிர்த்தாப்புல ஆப்போசிட்டில் கோவலன் பொட்டல்னு சொல்லி அங்கே தான் அந்த முதுமக்கள் தாலியில் வந்து அவங்களெல்லாம் வச்சு புதைச்சிருக்கு. அது பேர் வந்து கோவலன் பொட்டல். அந்த கோவலனவே வந்து வெட்டின இடம் வந்து அந்த இடம் தான்.
கண்ணகி சார்ந்த சிலை ஏதாவது மதுரையில் இப்போ பழமையான சிலை ஏதாவது இருக்காது தெரியுமா உங்களுக்கு?
அது மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிறதாக சொல்கிறாங்க.
ஆ ஆ
செல்லத்தம்மன் கோயிலுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்குன்றாங்க.
ம் ம்
இருந்து போய் பூஜையெல்லாம் பண்ணுறாங்க.
ம் செல்லத்தம்மன் கோயில்னா சிம்மக்கல்கிட்ட சொல்கிறீங்களா?
அப்புறம் ஆமாம், அங்கே அங்கே மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே இருக்குன்றாங்க.
ஆ ம் ம் ம்
ஆனால் நம்ம பார்த்ததில்ல.
மதுரை மக்கள்கிட்ட விசாரித்ததில் நம்மளுக்கு கிடைச்சது ரெண்டு தகவல். ஒன்று செல்லத்தம்மன் கோயிலில் இருக்க கண்ணகி சிலை, இன்னொன்று பழங்காநத்தத்தில் இருக்க கோவலன் பொட்டல். இப்போ இந்த செல்லத்தம்மன் கோயிலில் இருக்க கண்ணகி சிலையை பற்றின தகவல் எனக்கு எதுவும் பெருசாக தெரியலை. அந்த சிலையை யார் செஞ்சா, அதை யார் கொண்டு வந்து அந்த செல்லத்தம்மன் கோயிலில் வச்சா அப்படிங்கிற தகவல் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. உங்கள் யாருக்காவது இந்த வீடியோ பார்க்குற உங்கள் யாருக்காவது அதை பற்றின தகவல் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, நானும் தெரிஞ்சுப்பேன். அடுத்து வந்து பழங்காநத்தத்தில் இருக்க கோவலன் பொட்டல். இந்த கோவலன் பொட்டலை பற்றி மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது ரெண்டு விதமான தகவல் கிடச்சிது. ஒன்று வந்து அந்த பொட்டலில் தான் கோவலனை வெட்டி கொன்னாங்க அப்படின்னு, இல்லை இல்லை அந்த பொட்டலில் தான் கோவலனை புதைச்சாங்க அப்படின்னு ரெண்டு விதமான கருத்து இருக்குது. இதில் எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா பழங்காநத்தத்துக்கும் கோவலன் பொட்டலுக்கும் என்ன தொடர்பு, ஏன் கோவலன் பொட்டல் பழங்காநத்தத்தில் இருக்குது, கோவலன் பொட்டலுக்கும் பழங்காநத்தம் அப்படிங்கிற பேருக்கும் என்ன தொடர்பு, இது எல்லாம் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் எது உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும்.
இந்த ஏரியாவுக்கு பழங்காநத்தம்
ஏன் பேர் வந்து தெரியும்?
இந்த ஏரியாவுக்கா? இந்த ஏரியாவுக்கு பழங்காலத்தில் வந்து நத்தம்னு சொல்லுவாங்க. அது அப்படியே மருவி பழங்காநத்தம் வந்துச்சு. அதான் எனக்கு தெரியும், வேணும்னு.
காலத்தில் வந்து நிறையா பழி கொடுத்துருக்காங்க. அதாவது சமணர் காலத்துல இருந்து சமணருக்கும் நம்ம சைவத்துக்கும் போட்டி போட்டு திருநாவுக்கரசர் காலத்தில் கழுமரம்னு சொல்லி அதை ஊற்றி பலி கொடுத்ததுனால அந்த நத்தம் அது பழைய இதனால பழங்காலத்துக்கும் தெரியுது.
வந்து பழங்காலத்தில் வந்து இது ஒரு கிராமமாக இருந்திருக்கு பழங்காநத்தம். அதை வந்து இப்போ கிராமமாக இருக்கும்போது ப பல நத்தம்னு இருந்திருக்கு. அதை பழங்காநத்தமாக போ காலப்போக்கில் மாற்றிட்டாங்க.
என்னன்னா பழங்காலத்து ஆளுக பூரா இங்கே வாழ்ந்ததுனால கோவலன் வந்து கோவலன் இங்கே தான் அப்படின்ன மாதிரி தலையை விட்டு பாண்டிய மன்னர் தண்டனை கொடுத்தாரு. அதனால இங்கே பழங்காநத்தம்ன்றதுனால பழங்காலத்து ஆளே ரொம்ப வருஷமா இங்கே வாழ்ந்தாங்க. சென்னை மதுரை எரிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் முதல் எரிச்சது இந்த பழங்காநத்தம் தான். முதல் அவங்க சாவ விட்டது இங்கேருந்து தான் சாவ விட்டாங்க. அதனால தான் இங்கே பழங்காநத்தம்னு பேர் வந்துச்சு. பழங்காலத்து ஆளு அப்படின்றதுனால தான் இன்னி இன்ன வரைக்கும் இந்த பேர் மட்டும் மாறாமல் இருக்கு.
இந்த ஏரியாவுக்கு ஏன் பழங்காநத்தம்னு பேர் வந்து தெரியுமா?
பழங்காநத்தம்னு பேர் இல்லை, என்னமோ விலங்காநத்தம்னு பேரான், அதை பழங்காநத்தம்னு இப்போ மாற்றிருக்காங்க.
பழங்காலத்தில் வந்து அதாவது இது பூராமே ஒரு நத்தமாக இருந்தது. பூரா பனை மரம், தென்னை மரம், பூரா பனை மரங்களாக இருந்து பூராமே ஒரு அதாவது வண்டி மாட்டில் வந்து அன்னைக்கு வந்து அந்த மதுரைக்கு வர்றவங்களுக்கு இது ஒரு தோப்பு காடாக இருந்து அந்த வந்து ஓய்வு எடுக்கிற மாதிரி இங்கே வச்சுருந்தாங்க.
பழம் தமிழர்கள் அவங்க வாழ்ந்த ஊரோட தென்புறத்தில் இருக்க நத்தம் புறம்போக்கு பகுதியை தான் சுடுகாடாக அல்லது இடுகாடாக பயன்படுத்தியிருக்காங்க. எதுக்காக அவங்க தென்புறத்தை தேர்ந்தெடுத்தாங்கன்னா, அந்த பழந்தமிழர்களுக்கு தென்புறத்தில் தான் ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டது, அதாவது குமரிக்கண்டம். அதை நினைவுபடுத்தும் வகையில் தான் தென்புறத்தில் அவங்க வாழ்கிற ஊரோட தென்புறத்தில் சுடுகாடையும் இடுகாடையும் அமைக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் மதுரையோட தென்பகுதியில் இருக்க நத்தப்பகுதி ஒரு பழமை வாய்ந்த நத்தப்பகுதி. அதனால அதோட பேர் பழைய காடு நத்தம். அந்த பழைய காடு நத்தம் தான் காலப்போக்கில் திரிஞ்சு பழங்காநத்தம் அப்படின்னு மாறிடுச்சு. இந்த பழங்காநத்த பகுதியை தான் பழைய மதுரையோட இடுகாடாக சுடுகாடாக மதுரை மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. மதுரையில் கொல்லப்பட்ட கோவலனை மதுரையோட இடுகாடான பழங்காநத்தத்தில் கொண்டு வந்து புதைச்சிருக்காங்க. கோவலன் புதைக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பகுதியை கோவலன் பொட்டல் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. கோவலனை புதைச்ச இடம் தான் கோவலன் பொட்டலே தவிர கோவலனை வெட்டின இடம் கோவலன் பொட்டல் கிடையாது அப்படின்னு சி கோவிந்தராசனார் தன்னோட இந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த கோவலன் பொட்டலுக்கு பாதுகாவலராக ஒரு ஐயா இருக்காரு. அந்த ஐயா என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இங்கே தான் அவங்கள அடக்கம் பண்ணி, இங்கே வெட்டினாங்கன்னா இங்கே தான் அடக்கம் பண்ணியிருப்பாங்க.
ம் அப்போ வெட்டின இடமும் அடக்கம் பண்ண இடமும் ஒரே இடம்.
ஒரே இடம் தான், வெட்டின இடம் தான், அடக்கம் பண்ண இடமும் ஒரே இடம் தான். அப்புறம் நம்ம வந்து இதை வந்து கண்ணகி வந்து காளி ரூபம் தான்.
கண்ணகி வந்து காளி தான், உங்களுக்கு தெரியுமில்ல?
தெரியும் தெரியும். ம்.
கண்ணகி வந்து காளி தான், ரூபத்தில் தான் அது இருக்குது. அவதாரமே காளியுடைய அவதாரம் தான் கண்ணகி. அப்படின்னா அது கண்ணகியாகவும் இது சிவனும் வச்சு நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ.
ஆண்டுக்கு ஒரு தடவை சித்திரை மாதம் இங்கே வந்து அங்கே எப்படி கொண்டாடுறாங்க கேரளாவில், அது மாதிரி இங்கே கொண்டாடுவோம்.
ம் ம். தேனி தேனி பக்கத்தில் சொல்கிறீங்க.
ஆ தேனி பக்கத்தில் கொண்டாடுற மாதிரி இங்கே சித்திரை மாதம் ஒரு தடவை நாங்கள் வந்து இங்கே பொங்கல் வச்சு விழா மாதிரி கொண்டாடி போவோம்.
ஆ ஆ ஆ. கண்ணகி கோயில். ஆ.
சில வருஷங்களாக நாங்கள் பண்ண முடியல, எங்கள் எங்களால் வந்து பண்ண முடியல.
ம் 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 ம்.
ஆளுகள் ஒரு ஒற்றுமையை சேர்த்து பண்ண முடியாமல் அப்படி இருக்குது.
ஆ ஆ.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. ஓம் நம சிவாய.